T N P S C தேர்வுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சத்யா. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இப்ப குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூல வந்து சிலபஸ்ல நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? ஸோ அப்படி சேஞ்சஸ் கொண்டு வந்ததுல செய்குத்தம்பி பாவலர் அப்படிங்கிற இவரை பத்தி புதுசா வந்து ஆட் பண்ணிருக்காங்க. இவரை பத்தின முக்கியமான தகவல்களை தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இவர் எழுதின ஒரு நூல்ல இருந்து நமக்கு பாடப்பகுதியே இருக்கு. அந்த பாடப்பகுதிக்கான முழு விளக்கத்தையும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இதுல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தகவல் நாளைக்கு நீங்க எக்ஸாம் ஹால்ல இருக்கும்போது அது உங்களுக்கு பயன் தரக்கூடிய ஒன்னாக இருக்கலாம். இந்த டாபிக்கை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்துலேயே வரக்கூடிய பெல் ஐக்கான்ல ஆல் அப்படிங்கிற நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்றேனோ அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வாங்க செய்குத்தம்பி பாவலர் பத்தி பாத்திரலாம். செய்குத்தம்பி பாவலர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி நாலுல கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய இடலாக்குடி அப்படிங்கிற ஒரு ஊர்ல வந்து பிறந்திருக்காங்க. இவருக்கான சிறப்பு பேர்னு பார்த்தோம்னா சதாவதானி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவர் வந்து சீரா புராணத்துக்கு வந்து ஒரு சிறந்த உரையை வந்து நமக்கு எழுதி கொடுத்திருக்காங்க. இவர் வந்து சதாவதானம் அப்படிங்கிற ஒரு கலையில சிறந்தவரா இருந்திருக்காங்க. இந்த சதாவதானத்துக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, சதா அப்படிங்கிறது நூறை வந்து குறிக்கக்கூடியது, அவதானம் அப்படிங்கிறது கவனம், அதை வந்து குறிக்கக்கூடியது. அதாவது ஒரு நூறு செயல்களை கவனமா கவனிச்சு அதை வந்து திருப்பி சொல்லக்கூடிய ஒரு கலை தான் வந்து சதாவதானம் அப்படிங்கிற இந்த கலை. இந்த கலையில சிறந்தவர் தான் நம்ம செய்குத்தம்பி பாவலர். நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரே சதாவதானி யாருன்னா நமக்கு செய்குத்தம்பி பாவலர் மட்டும்தான். அப்படி ஒரு ஒரு சிறந்த ஒரு கலையை கற்று தேர்ந்தவர் தான் நம்ம செய்குத்தம்பி பாவலர். அதனால இவரை சதாவதானி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த சதாவதான கலையை மக்கள்கிட்ட நிரூபிக்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்து அன்னைக்கு விக்டோரியா மஹால்ல வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து ஏற்பாடு பண்ணாங்க. அந்த ப்ரோக்ராம்ல நூறு செயல்களை வந்து பார்த்து அதை அப்படியே வந்து திரும்பி சொல்லி இந்த சதாவதானி அப்படிங்கிற அந்த பட்டத்தையும் வந்து வென்றிருக்காங்க. அன்னையில இருந்து அவரை சதாவதானி அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. இவருக்கு நம்மளுடைய இந்திய அரசு வந்து ரெண்டாயிரத்தி எட்டு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு அன்னைக்கு தபால் தலை வந்து வெளியிட்டு சிறப்பு வந்து செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தமிழக அரசு வந்து இவர் பிறந்த அந்த இடலாக்குடியில வந்து ஒரு ஸ்கூலுக்கு இவருடைய பெயரை வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவர் வாழ்ந்த அந்த தெரு இருக்கும் இல்லையா, அந்த தெருக்கு செய்குத்தம்பி பாவலர் தெரு அப்படிங்கிற அந்த பெயரையும் வந்து சூட்டியிருக்காங்க. ஒரு மணிமண்டபத்தையும் வந்து இடலாக்குடியில வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இப்படி ஒரு சிறப்பு வந்து நம்ம தமிழக அரசு வந்து செஞ்சு கொடுத்திருக்காங்க. இவர் எப்ப இறந்தாருன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிப்ரவரி பதிமூணுல வந்து காலமாகியிருக்காங்க. அதாவது அதாவது இந்த மாதம் பதிமூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து காலமாகியிருக்காங்க. இவர் எழுதின நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சாறு நூல்கள் எழுதியிருக்காங்க, ரொம்ப முக்கியமானது. இதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இவருடைய நூல்களை நமக்கு நாட்டுடைமையா ஆக்கியிருக்காங்க. அதனால அந்த நூல்கள் பேர்லாம் கண்டிப்பா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இவர் வந்து ஒரு இஸ்லாமிய புலவர். இவர் வந்து எந்தெந்த நூல்களை எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா திருநாகூர் திருப்பந்தாதி, கோட்டாற்று பதிற்றுப்பத்து, நீதி வெண்பா, அழகப்பா கோவை, நாகை கோவை, கோட்டாற்று பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிற இந்த நூல்கள் எல்லாத்தையும் எழுதினவர் வந்து நம்ம செய்குத்தம்பி பாவலர் தான். நமக்கு பாடப்பகுதி ஒண்ணு இருக்குன்னு சொன்னா இல்லையா, அந்த பாடப்பகுதி எந்த நூலோடுன்னு பார்த்தோம்னா நீதி வெண்பால இருந்து நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க.
இப்ப அடுத்து நம்ம நீதி வெண்பால இருக்கக்கூடிய அந்த பாடப்பகுதியை நம்ம பாத்திரலாம். இந்த நீதி வெண்பா பாடப்பகுதி வந்து நமக்கு எந்த புத்தகத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா டென்த் தமிழ் புத்தகத்துல வந்து கொடுத்திருக்காங்க. இதுல கல்விக்கான ஒரு பாடல் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கான இன்ட்ரோடக்ஷன் பாக்ஸும் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். கற்றவர் வழி அரசு செல்லும் அப்படின்னு சங்க இலக்கியங்கள் வந்து சொல்லுது. தோண்டும் அளவு ஊறும் நீர் போல நம்ம எந்த அளவுக்கு கற்கிறோமோ அந்த அளவுக்கு அறிவு அப்படிங்கிறது சுரக்கும் அப்படின்னு சொல்லி திருக்குறள் வந்து சொல்றதா சொல்லியிருக்காங்க. கல்வியை போற்றுவதை இந்த புறநானூற்று காலத்துல இருந்து தற்காலம் வரை தொடர்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூக்களை நாடி சென்று தேன் வந்து எப்படி வந்து அந்த வண்டுகள் வந்து பருகுதோ அதே போல நூல்களை நாடி சென்று நம்ம வந்து அறிவை வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு பாடல் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த பாடலையும் வந்து பார்த்திடலாம். அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அருத்துவம் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருந்துவதும் கல்வி என்றே போற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கல்வியை வந்து போற்றணும். எதுக்காகனா அருளை வந்து பெருக்கி அறிவை சீராக்கி மயக்கம் அப்படிங்கிறத அகற்றி அறிவுக்கு வந்து நமக்கு தெளிவு தந்து உயிருக்கு அரிய துணையாய் இன்பம் சேர்ப்பது கல்வி. எனவே அதை வந்து நம்ம போற்றி எப்போதும் கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை வந்து நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதுல சதாவதானம் அப்படிங்கிறதுக்கு ஒரு தகவல் பிழை வந்து கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சதம் என்றால் நூறு என்று பொருள். ஒருவரது புலமையையும் நினைவாற்றலையும் நுண் அறிவையும் சோதிப்பதற்காக ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்களை நினைவில் கொண்டு விடையளிப்பதே சதாவதானம் அப்படிங்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இதுக்கு ஏற்கனவே எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துட்டேன். இதற்கான நூல்வெளி அப்படின்னு பார்த்தோம்னா, சதாவதானம் அப்படிங்கிற அந்த கலையில சிறந்து விளங்கிய செய்குதம்பி பாவலர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரலும் வாழ்ந்திருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி அப்படிங்கிற ஊர்ல வந்து பிறந்து வாழ்ந்திருக்காங்க. பதினைந்து வயதிலேயே செயல் ஏற்றும் திறன் பெற்றவரா இருந்திருக்காங்க. சீராபுராணத்துக்கு வந்து ஒரு சிறந்த உரையை வந்து எழுதியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்து அன்னைக்கு விக்டோரியா அரங்கத்துல அறிஞர் பலர் முன்னிலையில நூறு செயல்களை ஒரே நேரத்துல செய்து காட்டி சதாவதானி அப்படிங்கிற அந்த பட்டத்தை வாங்கி பாராட்ட பெற்றிருக்காங்க. இவரோட நினைவை போற்றும் வகையில் இடலாக்குடியில மணிமண்டபமும் பள்ளியும் வந்து உள்ளது. இவரது அனைத்து நூல்களும் வந்து நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. இதோட பாத்தீங்கன்னா நமக்கு செய்குதம்பி பாவலர் பத்தின தகவல்கள் எல்லாமே ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு. இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம கல்வி பெட்டகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முயற்சி என்றும் பலன் தரும். முயற்சி செய், தோற்றால் பயிற்சி செய். Thank you.